ஈரோடு இந்த மண்தான் தமிழ்நாட்டினுடைய புதிய வரலாற்றுக்கான தொடக்கம். காரணம், தந்தை பெரியாரை கொடுத்த மண் இந்த மண். தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழ முத்தமிழறிஞர் கலைஞரையும் கொடுத்திருக்கிறார். அவங்க இல்லாம திராவிட இயக்கம் இல்லை. இன்றைய வளர்ச்சி நிறைந்த அறிவார்ந்த தமிழ்நாடும் இல்லை, நாமும் இல்லை. சில நாட்களுக்கு முன்புதான் ஈரோட்டு பூகம்பம் தந்தை பெரியார் நிகழ்த்தி காட்டின வைக்கம் புரட்சியினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா கேரளத்தில் மிக சிறப்பாக கொண்டாடணும். கேரள மக்கள் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து பாராட்டுறாங்க. அதற்கு காரணம் இந்த ஈரோடு மண்ணினுடைய மைந்தரான தந்தை பெரியார் போட்ட அடித்தளம் தான் அதற்கு காரணம். பல புரட்சிகரமான தொடக்கம் விளைந்திருக்கக்கூடிய இந்த ஈரோட்டு மண்ணிலே நடைபெறக்கூடிய இந்த அரசு விழாவில கலந்து கொள்வதில நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன், பூரிப்படுகிறேன். உலங்காகித உணர்வோடு இங்கே நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். உங்களை எல்லாம் பார்த்து நான் மகிழ்ச்சி அடைஞ்சாலும் இந்த நேரத்தில் ஒரு சோகம் எனக்குள்ளிருந்து வேதனையை தந்து கொண்டுதான் இருக்கு. கடந்த வாரம் நம்முடைய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஈ வி கே இளங்கோவன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த சோகம்தான் அது. தந்தை பெரியாரின் பேரனவர், ஒன்றிய அமைச்சரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, சட்டமன்ற உறுப்பினரா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா மிக சிறப்பாக செயல்பட்டவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். அவருடைய இழப்பு ஈரோடு தொகுதிக்கு மட்டுமல்ல, ஈரோடு தொகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய இழப்பு. இன்னைக்கு அவர் நம்ம கூட இந்த மேடையில இருந்திருந்தா நம்ம திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை, செயல் திட்டங்களை பற்றி எடுத்து சொல்லி இருப்பார். அவருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் என்னுடைய அஞ்சலியை நான் செலுத்திக் கொண்டிருக்கிறேன். இன்றைய நாள் இந்த விழாவின் மூலமாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது புதிய திட்டங்கள் திறப்பு விழா நடந்திருக்கு. நூற்றி முப்பத்தி மூணு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருநூத்தி இருபத்தி ரெண்டு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. இருநூத்தி எண்பத்தி நாலு கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கான நலத்திட்ட உதவிகள் ஐம்பதாயிரத்தி எண்பத்தி எட்டு பேருக்கு வழங்கப்படவிருக்கிறது. மொத்தமாக சொன்னா ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான திட்டங்களின் விழாவாக இதனை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஈரோட்டினுடைய நல்முத்து அமைச்சர் முத்துசாமி அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். பரபரப்போ ஆர்ப்பாட்டமோ இல்லாம நினைத்த செயலை வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டக்கூடியவர் நம்முடைய அருமை சகோதரர் முத்துசாமி அவர்கள். இந்த நிகழ்வை இவ்வளவு பிரம்மாண்டமா நிகழ்த்தி காட்டியிருக்கக்கூடிய அமைச்சருக்கும், அதேபோல் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் ஐ ஏ எஸ் அவர்களுக்கும், மாவட்ட அரசு அலுவலர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கடந்த மூன்றாண்டு காலத்துல ஈரோடு மாவட்டத்துக்கு நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய பணிகளோட பட்டியல் ரொம்ப ரொம்ப நீளமானது. அவற்றில் சிலவற்றை மட்டும் உங்ககிட்ட நினைவுபடுத்த விரும்புகிறேன். மேற்கு மண்டல மக்களோட நீண்டகால கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் நாள் தொடங்கி வச்சோம். இதன் கீழ் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு ஏரிகளுக்கு நீர் வழங்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்ட நகர் பகுதிகளில் எழுபது ஆண்டு காலமாக குடியிருந்து வரக்கூடிய நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு. நத்தம் நிலவரி திட்டப்பணிகளுக்கான புதிய அரசாணையின்படி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்டா வழங்கப்பட்டு இன்னும் அந்த பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்ட விளையாட்டு அரங்கில நானூறு மீட்டர் சிந்தட்டிக் ஓடுதள பாதையுடன் கூடிய கால்பந்து மைதானம் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. தந்தை பெரியார் மருத்துவமனையில எண்பது கோடி ரூபாய் எண்பத்தோரு கோடி எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மொத்தமாக சொன்னா ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுடைய விழாவாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கால்பந்து மைதானம் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டு அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. தந்தை பெரியார் மருத்துவமனையில எண்பது கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து வசதிகளோடு பல்நோக்கு மருத்துவமனை கட்டடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்தியூர், பர்கூர், தாளவாடி, தலமலை மற்றும் ஆசனூர் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட ஒன்பது கிராமங்களில் வசிக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வசதிக்காக ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டு இணைப்பு சாலை அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டு இப்போ மூணு பணிகள் முடிக்கப்பட்டு மீதமுள்ள ஆறு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மலைவாழ் மக்களோட பொருளாதார மேம்பாட்டு கணக்கில் அந்த அடிப்படையாக கூட தாளவாடி மற்றும் பர்கூர் மலைப்பகுதிகளில் ஐந்து கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில தலா ஐநூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர்பதன சேமிப்பு கிடங்கு கட்டப்பட்டு தற்போது உழவர்கள் மற்றும் வியாபாரிகளால் பயன்படுத்தப்பட்டு வருது. எட்டு புதிய சமுதாய கூடங்கள், புதிய மாவட்ட மைய நூலகம் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அந்தியூர், சத்தியமங்கலம், தளவாடி வட்டங்கள்ல மலை பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டு அங்க பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களுக்கு மலைவாழ் படி மற்றும் குளிர்காலப்படி வழங்க ஆணையிடப்பட்டிருக்கு. ஈரோடு, கோபி, சத்தியமங்கலம் மற்றும் பெருந்துறை ஆகிய நான்கு இடங்களில் அறிவுசார் மையம் அமைக்கப்பட்டிருக்கு. நம்பியூர் வட்டாரத்தில் ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருது. ஈரோட்டில் மஞ்சள் பொது வசதி மையம், காட்டுப்பாளையத்தில் ஜிம்னாஸ்டிக் அரங்கம் அமைக்கப்படவிருக்கு. ஈரோட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கான இடம் கண்டறியப்பட்டு விரைவில் அங்கு ஐடி பார்க் அமைக்கப்படும். அது மட்டுமல்ல, இன்று சென்னிமலை ஊராட்சி ஒன்றியத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான இருபத்தி ரெண்டு கிராம ஊராட்சிகள் இருக்கக்கூடிய நானூத்தி முப்பத்தி நாலு ஊரக குடியிருப்புகளுக்கு நானூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கூட்டு குடிநீர் திட்டம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு.
ஈரோடு மாநகராட்சி சோலார் பகுதியில காய்கறி மளிகை சந்தை உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகளுக்கு இன்று தொடங்கப்பட்டிருக்கு. விடுதலை போராட்ட மாவீரர்களான மக்களுக்காக உழைத்த தியாகிகளை தொடர்ந்து போற்றி வரக்கூடிய அரசு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. அதுக்கு அடையாளம் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாடு முழுக்க தலைவர் கலைஞர் அவர்களால் தியாகியுடைய திருவுருவச் சிலையும் நினைவு சின்னங்களும் அமைக்கப்பட்டது. அந்த வரிசையில இன்னைக்கு பவானி சாகர்ல உத்தமர் தியாகி ஐயா ஈஸ்வரன் அவர்களுடைய முழு திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தை நான் திறந்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி பதினெட்டாம் ஆண்டு நூற்றாண்டு காலத்துல ஆங்கிலேயரை எதிர்த்து போராடின தீரன் சின்னமலையுடைய போர்ப்படையிலும் ஒற்றர் படையிலும் தளபதியாக பணிபுரிந்து ஆங்கிலேயர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட மாவீரன் பொல்லான். மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைக்க ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஜெயராமபுரத்துல மாவீரன் பொல்லானுக்கு முழு திருவுருவச்சிலையுடன் அரங்கம் அமைக்க இன்றைக்கு நான் அடிக்கல் நாட்டியிருக்கேன். அடுத்து நாட்டின் விடுதலைக்காக தனது இன்னுரை இந்த தியாகி திருப்பூர் குமரன் அவருடைய நினைவை போற்றக்கூடிய வகையில சென்னிமலையில மணிமண்டபம் அமைக்கிற பணிகள் விரைவில் தொடங்கப்பட்டு திறப்பு விழாவும் நடக்கப்பட இருக்கிறது. அதே போல இந்த ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் பிறந்து நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டதோடு தன்னுடைய அயராத முயற்சிகளால் பால் உற்பத்தியை பெருக்கி தமிழ்நாட்டுக்கு வெண்மை புரட்சிக்கு வித்திட்ட பால்வள தந்தை எஸ் கே பரமசிவன் ஐயா அவர்களுடைய திருவுருவச் சிலை ஈரோடு பால் பண்ணையில நிறுவப்படும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கொழுமணல் தொல்லியல் களத்தின் வரலாற்று சிறப்பை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக அருங்காட்சியகம் அமைக்க அறிவிக்கப்பட்டு அதற்கான முதற்கட்ட பணி தொடங்கப்பட்டிருக்கு. இப்படி ஏராளமான திட்டங்களை நாம் செயல்படுத்திட்டு வரோம். அந்த உறுதியோடு இன்றைய நிகழ்ச்சியின் வாயிலாக இன்னும் சில அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற உங்கள் அரசின் முதல் அறிவிப்பாக நான் சொல்வது, ஈரோடு மாநகராட்சி அந்தியூர், கோபி, மொடக்குறிச்சி, பெருந்துறை போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய சாலைகள் நூறு கோடி செலவு நூறு கோடி ரூபாய் செலவில் அது மேம்படுத்தப்படும். இரண்டாவது அறிவிப்பு, ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டடமும், ஈரோடு மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை அலுவலகத்திற்கு எட்டு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்களும் கட்டப்படும். மூன்றாவது அறிவிப்பு, சென்னிமலை ஒன்றியத்திற்குட்பட்டு இருக்கக்கூடிய ஐம்பது கிராமங்கள் சென்னிமலை, சித்தோடு, நசியனூர், கேசிப்பாளையம் பேரூராட்சிகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். இது மட்டுமல்லாமல் சத்தியமங்கலம் மற்றும் நம்பியூர் ஒன்றியங்களுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலேயும், பவானிசாகர் ஒன்றியத்திற்கான கூட்டு குடிநீர் திட்டம் பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலேயும் மேம்படுத்தப்படும். நான்காவது அறிவிப்பு, அந்தியூர் ஒன்றியத்தில் உள்ள கத்திரிமலை பகுதி மலைக்கிராம மக்களுடைய நீண்டகால கனவை நிறைவேற்றுகிற வகையில ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மின் இணைப்பு வசதிகள் வழங்கப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி வட்டத்தில் குரங்கன்பாளையம் நீர்ப்பாசன அமைப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய உழவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில பதினைந்து கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் மேம்படுத்தப்படும். அடுத்து ஆறாவது அறிவிப்பு, உயர்கல்வித்துறையின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள சிக்கையநாயக்க கல்லூரியில பத்து கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில உலகத்தரத்திலான விளையாட்டு மைதானம், நூலக வசதிகள் மற்றும் குடிமைப் பணிகள் தேர்வுக்கான பயிற்சி மையம் அமைக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, ஈரோடு மாவட்டத்தில் வாடகை கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பதினைந்து துணை சுகாதார நிலையங்களுக்கு ஆறு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சொந்த கட்டடங்கள் கட்டித்தரப்படும். எட்டாவது அறிவிப்பு, பவானியில் உள்ள சங்கமேஸ்வரர் திருக்கோயில், கொடுமுடியில் உள்ள மகுடேஸ்வரர் திருக்கோயில் மற்றும் வீரநாராயண பெருமாள் திருக்கோயில் பக்தர்களுக்கான வசதிகள் பத்து கோடி ரூபாய் செலவில் அமைத்து தரப்படும். இவையெல்லாம் விரைவில் நிறைவேற்றப்படும். வெறும் அறிவிப்புகளை வெளியிட்டு விட்டு கண்டுகொள்ளாமல் போகிற முந்தைய அரசு இல்லை இது. சொன்னதை செய்வோம் செஞ்சு காட்டின முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் நடக்கிற உங்க ஸ்டாலினோட திராவிட மாடல் அரசு இது. நேற்று நான் ஈரோட்டுக்கு வந்தவுடனே இந்த மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பணிகள் என்னென்ன என்பதை ஆய்வு செய்வதோடு மாவட்ட ஆட்சியருடன் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து ஆய்வு செஞ்சேன். அது மட்டுமல்ல, இன்றைய நாளேடுகளை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், முதல்வரின் கவனத்துக்கு சில பிரச்சனைகள் தலைப்பு போட்டு அதுல கட்டுரையாக எழுதியிருந்தாங்க. அதை இப்போ மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்து கவனிக்க சொல்லி இருக்கிறேன். இப்படி தொடர்ந்து ஆய்வுப் பணிகள் ஈடுபட்டு மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம். நேற்று நடந்த ஆய்வுக் கூட்டத்துல நம்ம அரசோட நலத்திட்டங்களை பயனடையக்கூடிய தகவல்களையும் மாவட்ட ஆட்சியர் வாங்கி பார்த்தேன். அந்த தகவல் எனக்கு பெருமையாகவும் மலைப்பாகவும் உண்டாச்சு, ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளவு செஞ்சிருக்கிறோமா? நம்ம திராவிட மாடல் அரசுடைய முத்தாய்ப்பு திட்டம் கூட கேட்டு அவைகளெல்லாம் நான் முழுமையா சொல்ல நேரம் இல்லை, டேட்டாவோட மட்டும் சுருக்கமா உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். பெண்களோட பொருளாதார விடுதலைக்காக நம்ம அரசு கொடுக்கிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அந்த திட்டத்துல இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வாங்குகிறாங்க. அதே மாதிரி பள்ளி குழந்தைகளுக்கு சுவையான சத்தான காலை உணவு வழங்கக்கூடிய திட்டத்துல நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு மாணவர்கள் வயிறார சாப்பிடுறாங்க. மாணவியுடைய உயர்கல்வி கனவுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய புதுமை பெண் திட்டத்துல பத்தாயிரம் மாணவிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்குகிறார்கள். அதேபோல் மாணவர்களுடைய உயர்கல்விக்கு துணை நிற்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்துல பன்னெண்டாயிரத்தி நானூத்தி ஏழு மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. மாணவர்களின் திறனை மேம்படுத்துற நான் முதல்வன் திட்டத்தில் மட்டும் ஒரு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்காங்க. கடந்த ஐந்து கடந்த மூன்று ஆண்டுகள்ல அறுபத்தி ஏழு வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு பல்வேறு நிறுவனங்கள் மூலமாக இதுவரை ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பது நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. மாணவர்களின் திறனை மேம்படுத்துற நான் முதல்வன் திட்டத்தில் மட்டும் ஒரு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்காங்க. கடந்த ஐந்து கடந்த மூன்று ஆண்டுகள்ல அறுபத்தி ஏழு வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு பல்வேறு நிறுவனங்கள் மூலமாக இதுவரை ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பது நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. நேற்று நான் மக்களை தேடி மருத்துவ திட்டத்துல ரெண்டு கோடியாவது பயன்களுக்கு மருந்து பெட்டகம் வழங்கினேன். அந்த திட்டத்தின் மூலம் இந்த மாவட்டத்தில் மட்டும் ஆறு லட்சம் பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, மாவட்டம் முழுவதும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு பேருக்கு வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு பேருக்கு வங்கி கடன் வழங்கப்பட்டிருக்கு.
எழுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு உழவர்களுக்கு மூணாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு பயிர்க்கடன், எண்பத்தி நாலு கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த பட்டியல மாவட்ட உட்கட உட்கட்டமைப்பு திட்டங்கள், அது என்னன்னு கேட்டீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மட்டும் இதுவரை எண்பது கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை பணிகள் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. கடந்த மூணரை ஆண்டுகள்ல எழுபத்தி மூணு பாலங்கள் கட்டக்கூடிய பணிகள் இருநூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தொகையில மேற்கொள்ளப்பட்டு இதுவரை எழுபத்தோரு பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. மீதமுள்ள பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எழுபத்தைந்து திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. இப்படி தொடர் திட்டங்களை தருகிற காரணத்தால் தான் மக்களாகிய நீங்களும் எங்களுக்கு தொடர் வெற்றிகளை தந்து கொண்டிருக்கீங்க. இது கடந்த கால ஆட்சியாளர்கள், அதாவது இப்போ எதிர்கட்சியா இருக்கிற அவங்க இந்த வெற்றிகளை தாங்கிக் கொள்ள முடியல. அவங்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு தொடர்ந்து திட்டங்கள் அறிவிக்கிறாங்களே, சொன்னபடி நிறைவேற்றுறாங்களே, அதனால அவருக்கு தொடர்ந்து மக்கள் ஆதரவும் கிடைக்குதுன்னு வைத்தறிச்சல் காரணமா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்கள் புலம்பிக்கிட்டே இருக்காரு. ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சியை விமர்சிக்கலாம், தவறு கிடையாது. நியாயமான புகார்களாக இருந்தா சொல்லலாம். ஆனா திமுக ஆட்சி மேல குற்றம் சாட்ட எதுவும் இல்லாதவ, எதுவும் கிடைக்காம பொய் சொல்லக்கூடாது. பழனிசாமி என்ற தனிநபரா அவர் பொய் சொல்லல, எதிர்கட்சி தலைவரா சொல்றார். அது அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு அழகல்ல. அண்மையில் ஏற்பட்ட பெஞ்சல் புயலால் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பொழிவு இருந்துச்சு. தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அதை நாம் எதிர்கொண்டோம். பல லட்சம் மக்கள் உயிரை காப்பாற்றி இருக்கிறோம். மழை தொடங்கியவுடன் துணை முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் களத்துக்கு அனுப்பினேன். மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட தொடர்ந்து நானே தொலைபேசியில பேசினேன். மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்துக்கு அடிக்கடி சென்று அரசு செயலாளருக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினேன். அது மட்டுமல்ல, அதிக அளவுக்கு பாதிப்புக்குள்ளான விழுப்புரம் மாவட்டத்துக்கு, கடலூர் மாவட்டத்துக்கு நானே நேரில் சென்று உதவிகளை செஞ்சேன். இரவு பகல் பார்க்காம அரசு இயந்திரம் பணி செஞ்ச காரணத்தினால ஓரிரு நாட்கள்ல பாதிப்புகள் இருந்து மக்களை நாம் மீட்டோம். அத்தோடு மழைக்கு பிறகு என்னென்ன பணிகள் செய்யணுமோ அதையெல்லாம் துரிதமாக செஞ்சு நாங்கள் இன்ன வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிவாரண தொகையில வழங்கிட்டு இருக்கிறோம். ஒன்றிய அரசினுடைய நிதி கூட வருதா வரலையாங்கிறத பத்தி காத்திருக்காம கவலைப்படாம மாநில அரசே உடனடியா இது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதை பார்த்து பொறுத்துக் கொள்ள முடியாம இட்டுக்கட்டண கற்பனை குற்றச்சாட்டை எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்லுகிறார், முன்னெச்சரிக்கை செய்யாம சாத்தனூர் அணைய திறந்து விட்டாங்கன்னு ஒரு பொய்ய பரப்பினார். ஆனா உண்மை என்ன? ஐந்து முறை வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. கரைகளில் இருக்கக்கூடிய அந்த பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டு அபாய எச்சரிக்கை அனுப்பப்பட்டுச்சு. முன்கூட்டியே எச்சரிக்கை செஞ்ச காரணத்தினால்தான் பெரிய அளவில் உயிரிழப்புகளை நாங்கள் தவிர்த்திருக்கிறோம். இதான் உண்மை. ஆனா ஒன்ன மறந்துடக்கூடாது, அதிமுக ஆட்சி இருந்தப்ப நிலைமை என்ன? செம்பரம்பாக்கம் ஏரிய முன்னறிவிப்பு இல்லாம திறந்து விட்ட காரணத்தினால இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க. முன்னெச்சரிக்கை எதுவும் செய்யாம திடீர்னு ஏரியை திறந்து விட்ட காரணத்தினால சென்னையில இருபத்தி மூணு லட்சம் வீடுகள் வெள்ளத்துல மூழ்கிச்சு. அப்போ இருந்த அமைச்சர்கள் யாரும் களத்துக்கு போகல, தன்னார்வர்கள் தான் உதவி செஞ்சாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. இல்ல மக்கள் மறந்துட்டாங்கன்னு எதிர்க்கட்சி தலைவர் நினைக்கிறாரா? புயல், வெள்ளம், பூகம் இதெல்லாம் இயற்கை சீற்றம். ஆனா செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு சென்னையை மூழ்கடிச்சது மேன் மேட் டிசாஸ்டர், மனிதனால் உண்டாக்கப்பட்ட பேரழிவு. இதை நான் சொல்லல, சிஏஜி அறிக்கையிலே பதிவு பண்ணிருக்காங்க. அதிமுக ஆட்சி காலத்திலே இந்த அறிக்கையை சட்டமன்றத்திலே வச்சாங்க. இதையெல்லாம் மறைச்சு சாத்தனூர் அணையை வச்சு பழனிசாமி இன்றைக்கு பொய் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த பொய்யும் சட்டமன்றத்தில் விரிவாக நாம் இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறோம், ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தணும். அதனால உடனே அடுத்து என்ன சொன்னார்? டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தை எடுத்துக்கிட்டார். நம்ம அரசு எதிர்கட்சிகள் கேட்கறதுக்கு முன்னாடியே, சட்டமன்றத்தில் கேட்கறதுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா அந்த தீர்மானத்தின் மீது எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி என்ன பேசினார்? ஏலம் விட்ட ஒன்றிய அரசை கண்டிக்காம நம்ம அரசை குறை சொல்லி பேசினார். அதற்குரிய பதில்கள் எல்லாம் அமைச்சர்கள் தெளிவாக பதில் சொன்னாங்க. அதை கேட்காம சொன்னதையே திரும்ப திரும்ப, இந்த வாழைப்பழங்கள் தெரியல உங்களுக்கு, செந்தில் காமெடி, செந்தில் கவுண்டமணி காமெடி தெரியல உங்களுக்கு வாழைப்பழ கதை. அது மாதிரி சட்டமன்றத்தை திரும்ப திரும்ப சொன்னார். நான் அப்ப உறுதியோடு எழுந்து நின்று சொன்னேன், நான் முதலமைச்சராக இருக்கிற வரை அந்த திட்டத்திலே தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு தெளிவா சொன்னேன்.
அதையும் கேட்கல. சட்டமன்றம் முடிஞ்ச பிறகு பார்த்தா இந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலத்துக்கு ஏறா காரணமான சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் ஆதரிச்சு வாக்களிச்சது அதிமுக தான் என்ற செய்தியை நாங்க வெளியில வந்தபோது கேள்விப்பட்டோம். உடனே அதையும் அவர் மழுப்ப தொடங்கினார். அதுக்கடுத்து இன்னொன்னு சொன்னார். அரசை விமர்சனம் செஞ்சு அவர் சத்தம் போட்டு கத்துன பேசினது, சத்தம் போட்டு பேசினார் சபையில, வாய்க்கிழியே பேசினார். அவைகளெல்லாம் ஒளிபரப்பாக இருந்தா ஆட்சியே கலைஞ்சு போயிருக்குமா, நம்ம ஆட்சி கலைஞ்சிருக்குமா? அவர் சத்தம் போட்டு பேசுனத டிவியில ஒழுங்கா போட்டிருந்தா இந்த ஆட்சியே கலைஞ்சு போயிருக்கான். என்ன ஒரு காமெடி இது! நான் அவருக்கு அன்போடு பொறுமையோடு சொல்லுகிறேன், பழனிசாமி அவர்களை, காலி குளம் உருண்டா சத்தம் அதிகமா தான் வரும். அதே போல நீங்க உருண்டு புரண்டு சத்தம் போட்டாலும் அதுல உண்மை ஒரு துளியும் கிடையாது. இன்னும் சொல்றேன், பொய் நெல்ல குத்தி பொங்கல் வைக்க முடியாது. நாலு வருஷம் ஆட்சியிலிருந்து உங்க பதவி சுகத்துக்காக சுயலாபத்துக்காக பலருக்கு துரோகம் செஞ்சு தமிழ்நாட்டோட உரிமைகளை அடமானம் வச்சது உங்க கட்சி தான் மக்களுக்கு நல்லாவே தெரியும். இப்பவும் கூட சரி, நீங்களும் சரி, மாநிலங்களில் இருக்கிற உங்க எம்பிக்களும் சரி, மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒன்றிய அரசை பார்த்து ஒரு கேள்வி கூட கேட்க தைரியம் இல்லாம தான் இருக்கீங்க. நான் கேட்க விரும்புவது, எங்களை பார்த்து கத்தி பேசி பேசுற நீங்க ஒன்றிய அரசை பார்த்து கீச்சு குரலையாவது பேசக்கூடாது துணிச்சல் இல்லையா உங்களுக்கு? என்ன, எதுக்கு பயம்? காரணம் என்ன? உங்க மடியில கனம். இந்த லட்சணத்தில் இருக்க எதிர்கட்சி. இப்படி தொடர்ந்து பொய் பிரச்சாரங்கள், நாள்தோறும் திட்டமிட்டு பரப்புற அவதூறுகள், ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பை மறுக்கக்கூடிய ஒன்றிய அரசுன்னு எல்லா தடைகளையும் கடந்துதான் நாள்தோறும் நம்ம அரசு செயல்படுது. மக்கள் திட்டங்களை செயல்படுத்த நம்ம திராவிட மாடல் அரசுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறீங்க. அதிலும் குறிப்பா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மேற்கு மண்டலத்துல மக்கள் கொடுத்த வெற்றி என்பது மகத்தான வெற்றி. வெற்றிகளை வாரி வாரி வழங்கக்கூடிய உங்களுக்கு திட்டங்களை வாரி வாரி நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். என்னை பொறுத்தவரையில் மக்களாகிய நீங்கள் என் மேல வச்சிருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு நான் என்றும் உண்மையாக இருப்பேன். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை தான் வழங்கும். எங்களை நல்லாட்சிக்கு உங்களின் நல்லாசி எப்பொழுதும் வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.